பேரூர் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவி TDS அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
அமித்ஷா அவர்கள் தமிழகம் இரண்டாவது முறையாக 2 மார்ச் வந்திருக்காரு. இப்ப என்ன மாதிரியான மாற்றங்கள் அரசியல் தமிழக அரசியல்ல ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏப்ரல்ல அவர் வரணும்னு நினைச்ச போதே அவருடைய நோக்கம் என்னவா இருந்ததுன்னா, இப்ப இந்தியால வந்து ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், கேரளம், தமிழ்நாடு, தெலுங்கானா இந்த இடத்துல எல்லாம் பிஜேபி வந்து ஆட்சி அமைக்கல அப்படிங்கறத வந்து லைட்டா எடுத்துக்கிட்டு நம்ம முதல்ல இந்தியாவை 100 வருடங்களுக்காக கொண்டு போவோம், ஆளுகின்ற மாநிலங்கள்ல கொண்டு போவோங்கிற அடிப்படையில தான் போனாரு. ஆனா பிரிவினைவாதம் இங்க விளையாட்டா நடந்துகிட்டு இருந்தது, ஏமாற்று வித்தியா நடந்துட்டு இருந்தது. இப்ப சீரியஸா நடக்குது அப்படின்றத வந்து அந்த ரூ போட்டதுலயும் அந்த மறுசீரமைப்புங்கிற ஒரு விஷயத்த அவசியமே இல்லாம கொண்டு வந்து இந்தி கூட்டணி தோத்து போச்சு, தெண்டி கூட்டணியை வச்சு அதை பண்ணுவோம்னு தென் மாநில முதல்வர்களை வைத்துக் கொண்டு ஒரு கூட்டம் நடத்தியதும், அதே மாதிரி வந்து அனைத்து கட்டி கூட்டம்னு சொல்லி எல்லாருக்கும் கரெக்டா பணத்தை அனுப்பிச்சு 53 பேர்ல 48 பேரை உட்கார வச்சு பேச வச்சதும், அதே மாதிரியே இந்த இது மும்மொழி கொள்கையை தேவையே இல்லாம, மும்மொழி கொள்கை அவசியமே இல்லாம தேசிய கல்விக் கொள்கையை குழப்பி இந்திய கொண்டு வந்துருவாங்கன்னு பேசினதும் பிரிவினைவாதத்தின் உச்சகட்டமாக இருக்குன்னு தெரிஞ்சுதான் அமித்ஷா வந்து உண்மையிலேயே இந்த இடத்த தமிழ்நாட்டுல முதல்ல திமுகவை அகற்றியே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு. அதே எண்ணத்தோட இருக்கக்கூடிய விஜயோடையோ அல்லது அதிமுகவோடையோ
அதற்கு தமிழக பாஜகவுக்கு என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுக்கப்பட்டிருக்கு? அகற்றி ஆக வேண்டுமோ உள்துறை அமைச்சரே சொல்லியிருக்காரு. பட் பாஜக தமிழக பாஜகவுக்கு ஏதாவது இது மாதிரி செயல் திட்டங்கள் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கா?
பாஜகவுக்கு என்ன மாதிரியான திட்டம், அதுவும் தமிழகத்துல என்ன மாதிரியான திட்டம் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா வந்து ஒரு கூட்டணி அமைத்து தான் இதை திமுகவை ஒழிக்க முடியும். திமுக ஒழிக்கிறதுக்கு கூட்டணி அமைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலே போதும். ஆனா ஏன்னா 2019ஓட 21, 21ஓட 24 குறைந்த வாக்குகளை தான் திமுக வாங்கி கொண்டு வருது அப்படின்னு தான் அவங்க பிளான் பண்ணாங்க. ஆனால் எங்க தப்பு வருதுன்னா, கிட்டத்தட்ட 23,400 கோடியை தொகுதிக்கு 100 கோடியை செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட ரெண்டே பேர்கிட்ட 1,50,000 கோடி 5 வருஷத்துல போயிருக்கு, போக போகுது அப்படின்னு தியாகராஜன் ஐயா சொன்னதை வைத்து பார்க்கும்போது அந்த 23,400 கோடியை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா எல்லாரும் சேர்ந்துதான் எதிர்க்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வருது. இதே வேலையை தான் நல்லவரான மோடியை எதிர்ப்பதற்கு 23 கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்தி கூட்டணின்னு ஆரம்பிச்சு ஊத்தி மூடி இப்ப தெண்டி கூட்டணிங்கிறதோட நிக்கிறாங்க. ஆனால் நாம வந்து ஒரு தவறானவற்றை, ஒரு கெட்டதை, ஒரு தீய சக்தியை எம்ஜிஆர் பாஷையில சொல்லணும்னா அல்லது பிரிவினைவாதம் பேசும் திமுகவை அழிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் போனோம். அதனுடைய மாற்றமாகத்தான் நீங்க என்ன பாத்தீங்கன்னா, 150 வருட வரலாற்றில் நீதி கட்சியோ அல்லது திகவோ அல்லது திமுகவோ செய்யாத ஒரு மூவர்ண கொடிய கையில பிடிச்சிக்கக்கூடிய ஒரு விஷயத்த திமுக தலைவர் இந்த பாகிஸ்தான் கூட நடந்த அந்த இதனால தாக்குதலுக்கு அப்புறம் அவர் கையில எடுத்தாருங்கிறது நீங்க பாத்தீங்க. இந்த மனமாற்றம் போராது, இவங்க திருடுறாங்க, தப்பு பண்றாங்க, பிரிவினைவாதத்துக்குள்ள போறாங்க அப்படிங்கிறதுனால தான் இவர்களை அகற்றியே ஆக வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்துல அமித்ஷா வர்றாரு. பிஜேபிக்கும் அதையே தான் சொல்லியிருக்காரு.
பட் அவங்க இன்னும் இன்டாக்டா தான் இருக்காங்க. அவங்க கட்சிகள் எல்லாமே இன்டாக்டா தான் இருக்கு. இங்கதான் இன்னும் தேமுதிகவுக்கும் பாமகவுக்கும் பெரிய ஒரு குழப்பம் இருக்குல்ல.
இல்லைங்க, வசூல் நடக்கிற இடத்துல இன்டாக்டா இருக்கிற மாதிரி தான் தெரியும். இன்னொரு 10 வருஷம் 10 மாதம் வசூல் நடத்த முடியும், அதனால அவங்க இன்டாக்டா இருப்பாங்க. பட் நாளைக்கே வந்து இப்ப கொஞ்சம் கம்யூனிஸ்ட் தலைவர் பேசுறாரு, திருமாவளவன் அப்பப்ப பேசுறாரு, இதெல்லாம் சில சில பேர் கண்டிப்பா வாழ்வுரிமை கட்சியோடைய வேல்முருகன் பேசினாரு, அப்புறம் அவருக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டாங்க போல் இருக்கு. இப்ப விஜயை பத்தி கொச்சையா பேசுற அளவுக்கு வந்துட்டாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா எதிர்கட்சி ஆளும் கட்சியில இருந்து பிரிவினை நடக்கிறதுங்கிறதெல்லாம் ஜனவரி மாதத்துல இருந்து தான், டிசம்பர் 2ல இருந்து தான் தொடர்ந்து நடக்கும். அதுக்குள்ள ஸ்டாலின் ஐயா வந்து ஆட்சியே கலைச்சிட்டு நாங்க தேர்தலை முன்கூட்டியே நடத்த சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் நம்ம யூகிக்கிறோம்.
அடுத்தது, இது கூட்டணி ஆட்சி இல்லை, நான் இதை வந்து பாஜக ஆட்சி தான் சொல்லுவேன், ஏன்னா நான் ஒரு பாஜகவோட தொண்டன் அப்படின்னு சொல்லிட்டு இன்று பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அவரு எந்த மாதிரி அர்த்தத்துல இதை சொல்லியிருக்காரு?
இல்ல, அண்ணாமலை ஐயா சொல்லியிருக்கிற கருத்தை அவர் இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்காரு. நாம ஏன் வந்து ஒரு கூட்டணின்னு போகணும், நமக்கு இன்னும் நாட்கள் இருக்கு, நம்ம இந்தியா பூரா ஆள்றோம், தொடர்ந்து ஆள போறோம், நம்ம தனித்தே பண்றதுதான் நல்லது. எப்படியா இருந்தாலும் இவங்க நீட்டை ஒத்துக்க போறது இல்லை, அல்லது மும்மொழி கொள்கையை ஒத்துக்க போறது இல்லை, அல்லது தேசிய கல்விக் கொள்கையை ஒத்துக்க போறது இல்லை. எதையும் ஒத்துக்காத நிலையில தான் அதிமுகவும் இருக்க போகுது, திமுகவும் இருக்க போகுது. ஆனால் திமுக ஒரு தீய சக்தி, அதிமுக தீய சக்தி இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம சேரணுமாங்கிறது அண்ணாமலை ஐயாவுடைய ஒரு கருத்தா இருக்கு. பலர் திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்க, எடப்பாடி ஐயா இந்த கூட்டணியை வந்து டிசம்பர்ல முறிச்சுப்பாரு, விஜயோட சேர்ந்துட்டு போனா போறோம்னு நினைப்பாருன்னு சொல்றாரு. அது எல்லாமே பிஜேபி தலைமை அதை பற்றி யோசிக்கல. பிஜேபி தலைமை இந்த கூட்டணியை வந்துருச்சு, இந்த கூட்டணியை கரெக்டா கொண்டு போகணும்னு தான் சொல்லியிருக்கு. அதைத்தான் நயினார் நாகேந்திரன் ஐயா பண்றாருன்னு நம்ம எடுத்துக்கொள்ளணும்.
இதே கூட்டணி கொடுத்து எதிர்கட்சிகள் வந்து அப்பாவு, குறிப்பா சட்டமன்ற தலைவர் அப்பாவு அவர்களே சொல்றாரு என்னன்னா, எடப்பாடி அவர்கள் வந்து திருப்பி நல்ல முடிவா எடுப்பாரு இந்த கூட்டணி குறித்து, அவர் வந்து ஒரு புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம பார்த்திருப்போம். பாஜக அதிமுக கூட்டணி அமைத்ததுல இருந்து இந்த கூட்டணியை சேர்ந்தது உறுதியான தோல்வின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இந்த கூட்டணியை வச்சு விமர்சிச்சுட்டே இருக்காங்களே திமுக அமைச்சர்கள், அது என்ன காரணம்?
நீங்க சொல்ற எந்த கருத்தையும் எடப்பாடி ஐயா சொல்லல.
நீங்கள் சொல்ற எந்த கருத்தையும் நயினார் நாகேந்திரன் சொல்லல. வஞ்சகம் எண்ணம் கொண்ட காழ்ப்புணர்ச்சி உள்ள கையால் ஆகாத மற்றவர்கள் இதை ஏன் சொல்றாங்கன்னா, இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. 2024ல இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா வாங்கின வாக்குகளை கூட்டினாலே கிட்டத்தட்ட 15 மாவட்டங்கள்ல திமுக பீட் பண்ணிட்டாங்க. இது இந்த இன்கம்பன்சியும் ஆட் ஆகி வரும்போது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால சம்பந்தப்பட்ட மணப்பெண்ணோ மாப்பிள்ளையோ சொல்லாத விஷயங்களை கூட வந்தவங்க சகுனிகளும் கூனிகளும் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா நேரம் வேற வேலை இல்லைன்னா கேட்டுக்கோங்க.
நீங்க சொன்னீங்க அவங்க கூட்டணியிலே இப்ப வந்து கொஞ்சம் முரண்கள் ஆரம்பிச்சிருச்சு. கம்யூனிஸ்ட் அவர்கள் பேசினாங்க, திருமாவளவன் அவர்கள் பேசினாங்க, வேல்முருகன் அவர்கள் பேசினாங்க அப்படிங்கிறப்ப இது என்னதான் இருந்தாலும் கூட்டணி விட்டு வெளியே வராட்டியும் இந்த திமுக அழுத்தம் இருக்குமோ, சீட்டை பங்கிடுறதுக்கு வந்து கொஞ்சம் இது அவங்க கூட இருக்க கூட்டணி கட்சிகள் வந்து அதிகமான கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல இல்லைங்க, பிரச்சனை எங்க வருதுன்னா பாமகவை திமுக கூட்டணியில கொண்டு வர்றது நல்லதுன்னு ஸ்டாலின் ஐயா நினைக்கிறாரு. பாமக வந்தா குறைஞ்சது 20-25 சீட்டு கேட்கும். அந்த 25 சீட்டை எங்க இருந்து எடுத்து கொடுக்கறது? திமுக போன முறை போட்டியிட்டதுல இருந்து கம்மி பண்ணி கொடுக்குமா? ஒரு 10 சீட்டு காங்கிரஸ் கிட்ட இருந்து பறிக்கும். ஒரு 1-2 சீட்டை திருமாவளவன் கம்யூனிஸ்ட் அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும், ஜவஹர்லால் உள்ள அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் பறிக்கும். அதனால இவங்க முதல்ல முன்கூட்டி அதெல்லாம் பண்ற வேலையை வச்சுக்காத, ஒழுங்கா நான் போன வாட்டி கொடுத்ததே கொடு, நாங்க நல்லவங்க தானே, உனக்கு தானே பல்லக்கு தூக்குறோம், நீ ஏன் வந்து அனாவசியமா எங்கிட்ட குறைக்க நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி புலம்புறதுக்கு பதிலா இல்ல இல்ல நாங்க அதிகமா கேட்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை சொல்றாங்க. கொஞ்சம் பெருசா சொல்லிட்டா இருக்கிறதுலே தப்பிச்சிடலாங்கிறதுக்காக. ஸோ பாமகவை உள்ள கொண்டு வரணுங்கிற திமுகவோட எண்ணத்தை எதிர்க்கிற வேலையை தான் கம்யூனிஸ்டும் சரி இவங்களும் சரி பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்தது இன்றைய பிரஸ் மீட்ல இன்னொரு மீண்டும் வந்து இந்த ஞானசேகரன் வழக்குல வந்து ஒரு அதிர்ச்சியான தகவலை வந்து முன்னாள் பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. என்னன்னா, அதுல இன்னும் பழைய வீடியோ நிறைய வீடியோக்கள் இருக்கு, அதை ஆனா எஸ்ஐடி வந்து விசாரிக்கவே இல்லை, அவங்களா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா விசாரிப்போங்கிற இதுல வந்து அவங்க விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல் சொல்லியிருக்காரு. முடிஞ்சா சம்மன் அமைச்சா நான் வந்து அதுக்கு இது போறதுக்கு ரெடி, நேர்ல போய் நான் விளக்கம் கொடுக்க ரெடின்னு வேற சொல்லியிருக்காரு. இந்த ஞானசேகரன் வழக்கு தீர்ப்பே வந்துருச்சு. பட் அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி அதிர்ச்சியான தகவல் சொல்லிக்கிட்டே இருக்காரு, என்ன ஆகும்?
ஞானசேகரன் பண்ண ஒரு தப்புக்கான தீர்வு வந்திருக்கு. அவன் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், நிறைய தப்பு பண்ணியிருக்காங்கிறத போலீஸே சொல்லியிருக்காங்க. சோ அவன் பண்ண மற்ற தவறுகளை கொண்டு வர்றதுங்கிறது ஒரு நோக்கம். ஆனா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நான் இதை தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன், மற்றவங்க அதை பத்தி கருத்தை தெரிவிக்காம இருக்காங்க. ஞானசேகரனுடைய மோட்டிவ் என்ன அப்படின்னு இந்த குற்றத்துல பார்த்திருக்கணுமா வேண்டாம்? எஃப்ஐஆர்ல சாரோட இணங்கி நடக்கணும்னு அவர் சொன்னாருங்கிற வார்த்தையை அந்த பொண்ணு சொன்னதை வைத்து எஃப்ஐஆர்ல போட்டிருக்காங்க.
நீதிமன்றம் என்ன பண்ணணும்னா மோட்டிவை பார்க்கும். உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப நான் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் ரொம்ப தகராறு ஆகுது. கணவன் வந்து பலார்னு மனைவியை அடிக்கிறான், அவ போய் கீழே விழுந்துடுறா, செத்து போயிடுறான். இது வந்து ஒரு சூழ்நிலை. கணவனும் மனைவியும் சமூகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு பொண்ணு வர்றா, அதனால அந்த மனைவி வந்து அந்த கணவனை அடிச்சு சாகடிச்சிடுறான், ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணி சாகடிச்சிடுறான். இதனுடைய மோட்டிவ் வேற. செத்தது ஒண்ணுதான், கணவன் மனைவி தான் பிரச்சனை, இறந்தது ஒருத்தர் தான் அப்படின்னாலும் இந்த மோட்டிவ் வேற, அந்த மோட்டிவ் வேற. ஞானசேகரன் விஷயத்துல அவனுடைய மோட்டிவ் என்ன? பெண்களை தினமும் அனுபவிக்கணுங்கிறது அவன் மோட்டிவா? இல்ல, பெண்களை சப்ளை செய்யணும். யாருக்கு செய்யணும்? சாருக்கு செய்யணும். அதுதான் அவன் மோட்டிவ். அப்போ நீதிமன்றம் என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு சொன்னா, இவனுடைய மோட்டிவ் சப்ளை பண்றதாக இருந்தா அந்த சார் யாருங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லியிருக்கணும். அதை சொல்லாம இவன் தப்பு பண்ணா இந்த வச்சுக்க 30 வருஷம் அப்படின்னு சொல்லி, தீர்ப்பு நியாயமானது, தீர்ப்பு ரொம்ப நியாயமானது. ஆனா அது பாதி தீர்ப்பு. அவன் பண்ண தப்புக்கு தான் தண்டனை கிடைச்சிருக்கே ஒழிய அவன் அந்த தப்பை யாருக்காக பண்ணான், அந்த சாரை அகற்றுவதற்கான வேலை நடந்திருக்கானா வரல. அதை அண்ணாமலை கண்டிப்பா கேட்கத்தான் செய்வார். ஏன்னா அவரிடம் ஆதாரம் இருக்கு, ஒரு மாத டேட்டா இருக்கு, யாரு கூட எல்லாம் அவன் பேசினா இவனுக்கு யாரோடலாம் தொடர்பு இருக்குங்கிறது இருக்கு. ஸோ அதை வைத்துக்கொண்டு கண்டிப்பா பேசத்தான் செய்வாங்க. தீர்ப்பு வந்தது உண்மை, தீர்ப்பு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு வந்திருக்கிறது உண்மை, நியாயமான கருத்து. ஆனால் இது பாதி தீர்ப்பு, இது எதற்காக நடந்தது, யாருக்காக நடந்ததுங்கிறத வச்சுதான் முடிவு பண்ணணும். அப்படி இல்லைன்னா தப்பாயிடும். உதாரணத்துக்கு பிஸ்கட்டை வாங்கி போட்டு ஒரு எலியை நீங்க சாவடிச்சுட்டு உங்க வீடு பாதுகாப்பா இருக்கும்னு நீங்க நினைக்க முடியாது. பல எலிகள் வரும். ஸோ அப்போ பிஸ்கட் போட்டுக்கிட்டே இருக்கிறதா? இல்ல, இந்த எலி அந்த வீடுல எந்த பக்கமா வருதுன்னு பார்த்தா அந்த பொந்தை அடைக்க வேண்டும். அதுதான் அண்ணாமலை ஐயா வலியுறுத்திக்கிட்டு வர்றாரு, மற்றவங்களும் வலியுறுத்திட்டு வர்றாங்க.
நம்ம பார்த்திருப்போம், அமித்ஷா அவர்கள் வந்து நுணுக்கமான விஷயங்கள்லாம் திமுக எதிராக செய்யற விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. மணல் விலை ஏற்றத்தை முதற்கொண்டு சொல்லியிருக்காரு. திருப்பரங்குன்றம், டாஸ்மாக் ஊழல் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு நுணுக்கமான விஷயங்கள் முதற்கொண்டு சொல்லியிருக்காரு. இதற்கு எப்பவுமே உடனே திமுக தலைவராக இருக்கட்டும், மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருக்கட்டும், உடனே ரிட்டாலியேட் பண்ணுவாங்க. இல்ல துணை முதல்வர் உடனே ரிட்டாலியேட் பண்ணுவாங்க. பட் முதல்வர்கிட்ட கேட்கிறப்ப நான் நாளைக்கு சொல்றேன்னு கடந்து போறாரு. துணை முதல்வரா இருக்கிற உதயநிதி அவர்கள்ட்ட இது மாதிரி அமித்ஷா அவர்கள் இது மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றப்ப இல்ல வேணாங்கன்னு சிரிச்சுட்டு கடந்துட்டு போறாங்க. என்ன காரணமா இருக்கும்?
இல்ல, இவங்களுக்கு தெளிவா தெரியும், கனிம வளம், மணல், சாராயம் இது எல்லாம் அவங்களுக்கு வந்து இல்லீகலா அமௌண்ட், அரசுக்கு வரி கட்டாத வகையில் கள்ளப்பணத்தை கொடுத்து கொண்டிருக்கு. இதை சினிமால முடிஞ்ச அளவுக்கு கரைக்க நினைக்கிறாங்க.
கணக்கு காட்ட நினைக்கிறாங்க. பட் அதையும் மீறி 30,000 கோடி 2 பேர் கணக்கு காட்டணும்னா சாதாரணமான ஒரு வேலை இல்லை. அவர் வந்து கரெக்டான பாயிண்டை தான் எடுத்து பேசுறாரு, என்ன மாதிரி நடந்துட்டு இருக்கு இந்த நாட்டுல அப்படிங்கிற. அதை தவிர திருப்பரங்குன்றது அது சிக்கந்தர் மலைன்னு சொல்வீங்களாங்கிற பிரச்சனையெல்லாம் அவர் கேட்டிருக்காரு. இப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, இவங்களை அமித்ஷாக்கு பதில் சொல்வதை விட முடிந்தால் இந்த கூட்டணியை கலைக்கணும். கூட்டணியை கலைக்கணும்னா அதிமுகவும் விஜயும் ஒரே கூட்டணியில வர்ற மாதிரி இருந்தா களைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வேலைகளை செய்வதை முயற்சி பண்றாங்க. பொண்ணு ஓடி போச்சுன்னு தெளிவா தெரியுது. மாப்பிள்ளையை பிடிச்சி அடிக்கிறதுக்கு பதிலா அந்த குடும்பத்துக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்துற மாதிரியான திசை மாற்று வேலையை பண்றாங்க. திராவிட மாடல் 3 விஷயத்தை எப்போதும் பண்ணும். பச்சையா பொய் சொல்லும், பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தும், திசை திருப்பும். இந்த மூணுத்தையும் மாத்தி மாத்தி செய்யும். அதைத்தான் அவங்க செய்யறாங்க, கடந்து போறாங்க, வேற வழி இல்லை. ராமதாஸ் கிட்ட சொன்னாங்க இல்லையா, வேலை இல்லாதவர்கள் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு இதே முதல்வர் ஐயா சொன்னாரு. நாளைக்கு பாமக திமுக வந்தா நல்லதுன்னு அவரே தான் காத்துட்டு இருக்காரு. சோ முரண்படுவதும் பிரிவினை ஏற்படுத்துவதும் திசை திருப்புவதும் பொய் சொல்லுவதும் இவங்களுடைய முக்கிய வேலையா இருக்கும்.
மீண்டும் பார்த்திருப்போம் எப்படி ஓசி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அமைச்சர் பதவியை இழந்து நிற்கிற இவரை பார்த்திருப்போம், பொன்முடி அவர்களை பார்த்திருப்போம். கதிர் ஆனந்த் அவர்களும் அப்படிதான் தேர்தல் பிரச்சாரத்துல ஓசி தானே பவுடர் எல்லாம் பூசிட்டு வந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு அந்த 1000 ரூபாய் கிண்டல் பண்ணது. இவ்வளவு நடந்தும் பொது மேடையில முதல்வர்கள் சொல்றாரு, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, விடிஞ்சா யார் என்ன பண்ணிருப்பீங்க பிரச்சனை சொல்லிட்டு நியூஸ் பாக்குறப்ப அப்படின்னு. இவ்வளவு தூரம் நடந்துமே மீண்டும் இதே மாதிரி பேச்சு, ஓசியில தானே நீங்க போக போறீங்கன்னு சொல்லிட்டு அதிமுக
இல்லைங்க, ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு என்னன்னா, திமுகவுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, நம்ம என்னதான் தப்பா பேசினாலும் ஒரு ஏழைக்கு 800 ரூபாய் மாசம் மிச்சமாச்சுன்னா அது பெரிய விஷயம். ஒரு மிடில் கிளாஸுக்கு 800 ரூபாய் மிச்சமாச்சுன்னா அது பெரிய விஷயம். ஸோ நான் என்னதான் அசிங்கப்படுத்தினாலும் கேவலப்படுத்தினாலும் நான் வந்து விடியல் பயணம் கொடுத்துட்டேன், அதனால எனக்கு நீங்க ஓட்டு போடுங்க, உங்களுக்கு நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன், அதனால நீங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சுத்தி சுத்தி அவங்க வந்து பணத்தை கொடுத்து விட்டு விலைக்கு வாங்கிட முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே அவங்க இருக்காங்க. அதனாலதான் இந்த மாதிரி லூஸ் டாக்ஸ் எல்லாம் அதிகம் விடுறாங்க. இது மிக தவறான ஒரு அணுகுமுறை என்னை பொறுத்த வரைக்கும். காரணம் என்னன்னா, ஒரு ஒரு ஓசின்னு சொல்றதை விட துரைமுருகன் ரொம்ப கேவலமா சொன்னார், 1000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம், இனி நீங்க எந்த ஆம்பளையோட வேணாலும் சினிமாக்கு போகலாம் அப்படின்னாரு. இந்த மாதிரி கீழ்த்தரமான பேச்சுக்கள் எல்லாம் திமுக இருக்கிறவங்க சொல்லத்தான் செய்வாங்க. அவங்க அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுக்கல, துரைமுருகன் ஐயா சொன்ன வார்த்தையில நான் சொல்றேன், அவங்க அப்பா வீட்டு காசுல எடுத்து கொடுக்கல, அரசு பணத்துலதான் கொடுக்குறாங்க. ஆனால் இதை அவங்க செய்வாங்க. தைரியம் என்னன்னா, என்னதான் இருந்தாலும் அந்த மிடில் கிளாஸுக்கு அந்த ஏழைக்கு அந்த 800 ரூபாயோ 1000 ரூபாயோ முக்கியமா தெரியும். ஆமா, அப்படிலாம் நம்மளை நன்றி மறந்து ஓடிட மாட்டாங்கிற ஒரு நக்கல் நையாண்டி கெத்துல தான் அப்படி பண்றாங்க.
காணொலியில இறுதியான கேள்வியா, இந்த முருகர் பக்தர்கள் மாநாடு, ஏன்னா இதே முருகர் யாத்திரை வேல் யாத்திரைங்கிறப்ப பிஜேபிக்கு 4 எம்எல்ஏக்கள் வந்தாங்க. இப்ப முருகர் பக்தர் மாநாடு ஒன்று 22ஆம் தேதி மதுரையில பெருசா நடத்துறாங்க. இது பிஜேபிக்கு கை கொடுக்குமா?
பிஜேபிக்கு கை கொடுக்கறதுக்காக இந்து முன்னணி இந்த மாநாடு நடத்துறதுன்னு நான் சொல்ல மாட்டேன். 6% கிறிஸ்துவர்கள் தான் தோன்றித்தனமாக வாழறாங்க. 94% கிறிஸ்துவர்கள் இந்தியர்களாக வாழறாங்க. 15% இஸ்லாத்தவர்கள் தான் தோன்றித்தனமாகவும் தீவிரவாதத்தை நோக்கியும் வாழறாங்க. 85% இஸ்லாத்தவர்கள் நேர்மையாக இந்தியர்களாக வாழறாங்க. ஆனால் இந்துக்களில் 35% பேர் எதை பற்றியும் கவலைப்படாமல் அக்கறை எடுத்துக்கொள்ளாம தான் தோன்றித்தனம்ன்றதோட உச்சகட்டமா எதை பத்தியும் கவலைப்படாம வாழறாங்க. அவங்களுக்கு தான் நாம திரும்ப திரும்ப என்ன சொல்ல வேண்டும், என்னோட அபிப்பிராயம், இந்து முன்னணி வேற நேர்மையான காரணங்களுக்காக பண்ணாலும் நீங்க அரசியல் கேள்வியா கேட்டதுனால நான் பதில் சொல்றேன். இந்த 35% இந்துக்களுக்கு தான் புரியணும். இந்தியாவுல 3 முறை பிஜேபி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அடுத்த 3 முறை ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு தெம்பாக இருக்கு. அதை விட எதிர்கட்சிகள் பலவீனமா இருக்கு. தமிழகத்தில் வந்தாக வேண்டிய அவசியம் இருக்கு, திமுகவை அகற்ற வேண்டிய அவசியம் இருக்குங்கிறத புரிய வைக்கிறதுக்காக இந்த மாநாடு வந்து அந்த 35% தான் தோன்றிய இந்தியர்கள் இந்துக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களை திருத்துவதற்காக இது நடப்பதாகத்தான் நம்ம எடுத்துக்கணும். பொதுவாவே வீட்டுக்கு ஒருத்த வந்து வீட்டுல வந்து வித்தை காட்டினான்னு வச்சுக்கோங்களேன், நாம கொஞ்ச நேரத்துல போர் அடிக்கும், போயிடுவோம், எனக்கு வேற வேலை இருக்கு அப்படின்ட்டு போயிடுவோம். அதே வெளியில கயிறு கட்டி மேல நடப்பான், டம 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 டமன்னு சத்தம் போட்ட உடனே எல்லாரும் வெளில வந்து பார்ப்பாங்க. அப்ப கூட ஒரு 2 நாள் கழிச்சு அதை வர்றதை நிறுத்திடுவாங்க. ஆனா 3வது நாள் அவன் ஒரு கை குழந்தையை வச்சுக்கிட்டு அதே கயத்துல ஏறி நடந்தான்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் வந்து ஆச்சரியமா பார்ப்பாங்க. சோ இந்த மாதிரியான வித்தைகளை இந்த 35% இந்துக்களுக்கு காட்ட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. ஆனால் முருக பக்தர் மாநாடுங்கிறது யாரால் நடத்த முடியும்னு கேட்டா, ஆன்மீகத்தில் ஊழி திளைத்த சனாதனத்தை தூக்கி பிடித்த இந்தியாவில் அதில் 18 மாநிலங்களில் ஆட்சி செய்கிற பிஜேபியால தான் பண்ண முடியுமே தவிர, அசிங்கப்படுத்தி கடவுள்களை, கேவலப்படுத்தி கடவுள்களை ஒரு மாநாடு நடத்துறேங்கிற பேர்ல துர்காமா சொன்னாங்கிறதுக்காக சேகர்பாபு நடத்திட்டு நாங்க தான் ஒரிஜினல் ஆன்மீகவாதின்னு சொன்னா எனக்கு சிரிப்பு தான் வரும். எனக்கு திமுகவை பற்றி சேகர்பாபு ஐயாவை பார்த்து கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, ஐயா முருகர் என்பவர் யார், அதை சொல்லுங்க. அவர் தமிழ் கடவுளா, அமானுஷ சக்தியா, தமிழ் மனிதனா, தமிழ் புலவனா, அவர் யாரு, அதை சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்க கிட்ட பதில் இருக்கு. அதனாலதான் அவங்க மாநாடு போலி, நம்ம மாநாடு நியாயமானதுங்கிறத நம்ம எடுத்து சொல்றோம்.
நிச்சயமா இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.